ஒவ்வொரு தெருவிலுமே பல கடைகள் இருக்கும். எதற்காக என்றால் தேவை, சோம்பேறித்தனம் அல்லது அருகாமையில் இருப்பது. ஆதலினால் எங்கெல்லாம் கடை இருக்கிறதோ சிறிய கடை, வேண்டியதை அவர்கள் வாங்கி கொண்டு போய்விடுவார்கள். அதுபோல கோயில்களும் பக்திமான்கள் மிக மிக அதிகம். ஏதாவது சின்ன சிறிய இடம் கிடைத்தால் அவர்கள் ஒரு கோயிலை கட்டிவிடுவார்கள், ஏதாவது ஒரு கோயில். ஏனென்றால் மக்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை. அது ஒன்றுமே பண்ண முடியாது, அவர்களே மாற்றிக்கொண்டால்தான் முடியும், இல்லை என்றால் முடியாது. எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ விடுதலை. இதோ ஒரு விநாயகர் கோயில். இப்படித்தான் இதோ beauty parlour, tea shops, tailoring shops, hospitals, anything whatever மக்களுக்கு எது தேவையோ அதையெல்லாம் ஒவ்வொரு தெருவிலுமே வைத்து விட்டார்கள். ஏனென்றால் நெருக்கமான மக்கள் அதிகம், மக்கள் நெருக்கம் மிக மிக அதிகம். ஆதலினால் அவர்கள் ஆங்காங்கே சிறிய வியாபாரம்தான், பெரிய வியாபாரம் அல்ல. சும்மா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பொட்டுக்கடலை கொடுங்க, ஒரு பத்து ரூபாய்க்கு பூ கொடுங்க. பத்து ரூபாய்க்கெல்லாம் பூ கிடைக்காது இப்போ. இப்போல்லாம் வந்து ஐம்பது ரூபா வேணும். பூ மாலை வேணும்னா இரநூறுவா முந்நூறுரூவா வேணும். ஏனென்றால் மக்கள் தொகை அதிகம், அவர்களுக்கு தேவைகளும் அதிகம். ஆதலினால் அவர்கள் எங்கெங்கே தேவையோ, எது எது தேவையோ அதை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டே செல்கிறார்கள். இது எஸ்ஆர்பி காலனி தெரு.
திருவிக்கா நகர். சும்மா அப்படியே நடைபயிற்சிக்காக வருவேன். அப்படியே ஏதாவது ஒரு வீடியோ ஒன்று போட்டு என்னுடைய யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, சிதம்பரம் கொள்ளிடம், அதில் போட்டுருவேன். எனக்கு பொழுதுபோக்கு ஏதாவது ஒன்று, அப்படியே வாக்கிங் போகிறேன், பார்க்குறதெல்லாம் அப்படியே வீடியோவாக எடுத்துருவேன். அதில் நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் இந்த ஷார்ட்ஸு சும்மா ஒரு நிமிடத்திற்கு குறைவாக இருக்கிறதெல்லாம் ஷார்ட்ஸுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஏதோ பொம்மைகள், ஏதோ பொம்மைகளோ ஏதோ ஒன்று, துணிமணிகள் அப்படி அப்படியே வச்சுருப்பாங்க.
தலகாணி தலகாணி ரெண்டு தலகாணி நூறு ரூபாய், ரெண்டு தலகாணியா ரெண்டு தலகாணி நூறு ரூபாய், ரெண்டு தலகாணி நூறு ரூபாய், பெரிய பெரிய தலகாணி ரெண்டு தலகாணி நூறு ரூபாய்,
ஸோ அதனால் இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன்.
ரெண்டு தலகாணி நூறு ரூபாய், ரெண்டு தலகாணியா ரெண்டு தலகாணி நூறு ரூபாய்.